ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நான் பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடக்க போகிற மிக முக்கிய ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு வந்து மேட்ச் இருக்குது. மிக முக்கியமான மேட்ச் ஒன்று வந்திருக்கு. இந்த மேட்ச் தான் வந்து இந்த ஐபிஎல் சீசனை நிர்ணயிக்க போகிற ஒரு மேட்ச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான்காவது இடத்துக்கு போட்டி போடக்கூடிய ரெண்டு அணிகள் மோதிக்கக்கூடிய ஒரு மேட்ச்சு. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியம் நடைபெற போகுது. இன்றைக்கி நைட்டு ஏழரை மணிக்கு. இந்த போட்டிக்கு வந்து மிகப்பெரிய மழையினுடைய அச்சுறுத்தல் மிகப்பெரிய அளவில் இருக்குது. பட் இருந்தாலும் அனை அனைத்தையும் மீறி போட்டி நடக்கும்னு வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி போட்டி இருபது ஓவர்கள் நடந்தால் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வெற்றி பெற வேண்டும், அல்லது பதினோரு பந்துகளை மீதம் வைத்து ஆர்சிபி வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் ஆர்சிபி வந்து பிளே ஆஃப் போவதற்கான கனவு என்பது நிறைவேறும். ஸோ என்ன நடக்க போது நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். சென்னை வின் பண்ணுச்சுன்னா சென்னை நேரடியாக உள்ள போயிடுவாங்க. ஸோ அது என்ன ஆகும்னு நான் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் கடுமையான போட்டியாக இருக்க போது ரெண்டு டீமில் எந்த டீம் மூலமாகவும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு என்பது இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம இப்போதைக்கு கணிக்க முடியாத சூழலில் இருக்கிறோம். ஸோ அந்த மேட்ச் வந்து மழையினுடைய பாதிப்பு இல்லாமல் வருண பகவானுடைய ஆசையை பெற்று நடக்க வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு நாம் இறைவனை வேண்டிக் கொள்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.